கவி, ஏ கவி, இங்கே வா. இது என்ன சொல்லு?
காப்பில.
கருவேப்பிலையா?
ம்.
இது என்னது பிளாக்காக இருக்கே, அது என்ன?
பழம்.
என்ன பழம்?
காப்பழம்.
காப்பழமா? கருவேப்பிள்ளை பழமா?
ம்.
சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா?
பழம் சாப்பிடும்.
சாப்பிட்லாம். ஓ, கண்ணு தெரியும்.
கண்ணு தெரியும்.
அப்புறம் என்ன தெரியும்? ஆ, கண்ணு தெரியும் இதை சாப்பிட்டா. வேற?
ஆப்பிள் எல்லாம் தெரியும்.
ஆப்பிளும் சாப்பிட்லாம்.
ம்.
வேற?
எல்லாம் சாப்பிடும்.
எல்லாம் சாப்பிட்லாம். இதில் என்னெல்லாம் சத்து இருக்குன்னு சொல்லு.
என்ன சத்தம்?
என்ன சத்து இருக்குது
என்ன சத்தம்?
இதில்? என்ன சத்து இருக்குது? ஒன்றா பறிச்சுக்கிட்டே இருக்கியே, நல்லா சாப்பிடுவியோ?
ம்.
அக்காவுக்கு கொடுத்துரு.
ம்.
அக்காவுக்கு கொடுத்துரு எல்லாத்தையும் பறித்து.
ம்.
அக்காவுக்கு கொடு.
ம். ஏமாத்து.
அக்கா தாண்டா கேட்டுச்சு.
இல்லை.
நீ எல்லாத்தையும் சாப்பிட்ருவியா வேஸ்ட் பண்ணாமல்? ஆ, சாப்பிட்ருவியா? உனக்கு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவா?
ம்.
சாப்பிடு. ஒன்று சாப்பிட்டு கம்மி. சப்பிட்டு விதையை மட்டும் துப்பு. நல்லா சப்பிடு தண்ணி சத்தெல்லாம். Very good, very good. தோல் மட்டும்தான் துப்பணும்.
ம்.
ம், பரவாயில்லையே.
வாசல பார்க்குறேன், வாசல பார்க்குறேன்.
அந்த ஆடு உள்ளே போகுது கவுசே, போ வரட்டு.
அது சாத்தி கிடக்கு.
அப் இல்லைல, கொஞ்சம் ஓப்பனில் தான் இருக்குது.
ஏய் போ. சி.
அது நல்லா அரிசி திண்டு பழகிருச்சு. கவியா கொடுத்துருவா அக்காட்ட. உனக்கு போதும் இல்லை, இது அக்காட்ட கொடுத்துட்றேன்.
ம்.
அக்கா தான் கேட்டுச்சு பிடுங்கி. நம்ம மரத்தில் நிறையா இருக்குது.
என்ன என்ன நீ எல்லாம் இல்லை.
கோவத்தை பாரு. சரி விடு, உனக்கு வேறு பிடிங்கி தரேன். இது அக்காட்ட கொடுத்துருவோம். இந்தாம்மா, அக்கா தான் கேட்டுச்சு. இந்தா உனக்கு கழுவி வச்சுருக்கேன் பாரு. இந்தா. ஏ கழுவி வச்சுருக்கேன் பாரு, பெரிய பழம். பார்த்து பேசு.
பூச்சி பூச்சி பூச்சி
பூச்சிலாம் இல்லை, கழுவியாச்சு. இந்தா.
இட்டி பூச்சி
அது காய், பூச்சி இல்லை, இன்னும் பழுக்க ஆரம்பிக்கல. இந்தா
ஏச்சு ஏச்சிச்சு.
எடுத்துக்க, அப்படியே வாயில் வை.
நல்லா இனிக்குது.
நல்லா இனிக்கும், நல்ல பழம். தம்பிக்கு தெரியுது பாரு, இதை சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியுமா. சாப்பிடு.
ரெண்டு ரெண்டா போகிறது வாய்க்குள்ள.
ம், நல்லா இனிக்குதுல. சூ சூ போ போ. சரி, நான் ரெண்டு சாப்பிட்றேன். நல்லா சாப்பிட்றாங்க வீசு. நல்லா சப்பிரு ஈரச்சத்தெல்லாம். அந்த இருக்கு எடுத்துக்க.
ஏக்கா
அந்த தம்பிக்கு வச்சுருக்கேன், நீ சாப்பிடு.
ஏ நல்லா சப்பிட்டு துப்பு. திராட்சை மாதிரி இருக்குல்ல? நல்லா திராட்சை டேஸ்ட்டில் இருக்குல்ல கவி? ஆ நல்லா சப்பிட்டு துப்பு. நீ சும்மா சும்மா தப்பு துப்புற மாதிரி இருக்குது. வேஸ்ட் பண்ணாத, இல்லாட்டி ஏன்டா தான். ஏ குடு. சரி, கொஞ்சம் கொஞ்சம் போகும்ல.
தண்ணி.
தண்ணி போய் அள்ளி குடிச்சிட்டு வாடு. பாய்.
பன்னெண்டு மணி இருக்குமாக்கா?